இன்று சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி ஈரோட்டில் ஈரோடு மாவட்ட மாற்றுத்திறனுடையோர் நலசங்கம் மற்றும் ஈரோடு சென்ட்ரல் ரோட்டரி சங்கம் சார்பில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழிப்புணர்வு வாகன பேரணி இன்று காலை நடைபெற்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவஹர், மாவட்ட வருவாய் அலுவலர் சாந்தகுமார் ஆகியோர் இணைந்து கேக் வெட்டி இவ்வாகன பேரணியை தொடங்கி வைத்தனர். சாலை விபத்தினால் ஏற்படும் ஊனத்தை தடுக்கும் விதமாக மாற்றுத்திறனாளிகள் நடத்திய இந்த விழிப்புணர்வு வாகன பேரணி ஈரோட்டில் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திலிருந்து தொடங்கி குமலன்குட்டை, பழையபாளையம், வீரப்பம்பாளையம் பிரிவு உள்ளிட்ட ஈரோட்டின் முக்கிய சாலைகள் வழியாக சென்று செங்கோடம்பாளையத்தில் முடிவுற்றது. இந்த பேரணியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு டிஎன்பிஎஸ்சி சார்பில் சிறப்பு போட்டித் தேர்வுகள் நடைபெற்று பதினோரு ஆண்டுகள் ஆவதால் சிறப்பு போட்டித் தேர்வை விரைவாக நடத்த வேண்டும் எனவும், மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியார் துறையில் ஐந்து சதவீதம் வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை அடங்கிய பதாகைகளை ஏந்தி சென்றனர்.
வணக்கம். இன்று சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் உலகெங்கும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. டிசம்பர் மூன்றாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டிலிருந்து டிசம்பர் மூன்றாம் நாள் மாற்றுத்திறனாளி தினமாக அனுசரி அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இன்றைய தினத்திலே நாங்கள் வந்து அரசுக்கு வைக்கிற கோரிக்கை என்னென்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு போட்டித் தேர்வுகள் வந்து நடத்தி பதினோரு வருஷம் ஆச்சு, இன்னும் நடத்தலை. இப்போ கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பதாக கூட அரசாணை வெளியிட்டாங்க, விரைவாக போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும்னு. ஆனால் இன்னும் அதை நிறைவேற அமல்படுத்தாமல் இருக்காங்க. அதனால் உடனடியாக தமிழக அரசு இதில் முழு கவனம் செலுத்தி மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு போட்டித் தேர்வை நடத்தணும். அதே மாதிரி தடையற்ற சூழலை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உருவாக்கணும்னு சொல்லிட்டு முக்கியமான என்னென்ன கோரிக்கை இருக்கோ அதை நிறைவேற்றணும். அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் ஆண்டாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்திருக்கிறது. அதனால் அடுத்த ஆண்டு எங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சியான ஆண்டாகவும் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவாக நிறைவேறும் ஆண்டாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி.